வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, மிஸ்டியான பர்சன் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது மிஸ்டியான பர்சன் வந்து ஆஸ்டன் தெரியா இருப்பார், செத்ரோன்ஸாக இருப்பார், இலைநைட்டாக இருப்பார், நம்மளுடைய ஜான் மாக்ஸ்லியாக இருப்பார் அப்படின்னு ஏகப்பட்ட அப்டேட் அண்ட் ரூமர்ஸ் வந்து இன்டர்நெட்டில் வந்து ரொம்ப ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மிஸ்டியான பர்சன் வந்து யார் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ரிவீல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அவர் யார் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து WWE வந்து மாண்டஸ் போர்டை வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது மாண்டஸ் போர்டும் அதுக்கப்புறம் நம்முடைய ஏஞ்சலோ டாக்கிஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் அப்படிங்கிற அந்த ஒரு டாக் டீம் டிவிஷனில் வந்து இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய WWE வந்து நம்முடைய ஏஞ்சலோ டாக்கிஸ்க்கும் அதேமாதிரி நம்முடைய மாண்டஸ் போர்டும் வந்து ஒரு டாக் டீம் டிவிஷனில் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து நம்ம வந்து பிரிச்சிடலாம். அதாவது ஏஞ்சலோ டாக்கிஸையும் அதேமாதிரி நம்முடைய மாண்டஸ் போர்டையும் தனித்தனியாக வந்து பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி WWE வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்முடைய மாண்டஸ் போர்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கு வந்து தனியான ஒரு ஃபியூடை கொடுக்கலாம், நம்முடைய மாண்டஸ் போர்டுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் WWE வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அதாவது எனக்கு வந்து WWE வந்து எனக்கு வந்து தனியாக ஒரு புஷ் தரேன்னாங்க. அதாவது சிங்கிள் ரன்னில் வந்து என்னை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி WWE கிட்ட வந்து ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனாலும் அந்த ஒரு பிளானை வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டால், இதே இப்போ நான் தனியான ஒரு ஃபியூடில் நான் போயிட்டு, அதாவது சிங்கிள் டிவிஷனில் வந்து நான் தனியாக போயிட்டேன் அப்படின்னா ஏஞ்சலோ டாக்கிஸ் வந்து அவனுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்காம போயிடும். அதனால் எனக்கு வந்து WWE கொடுத்து அந்த ஒரு வாய்ப்பு வந்து நான் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி WWE கிட்டேயும் சொல்லிட்டார். அதே மாதிரி ஒரு இன்டர்வியூவில் வந்து நம்மளுடைய மாண்டஸ் போர்டே வந்து ஒரு ஓப்பன் டாக்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாலும் இப்போ வந்து நம்முடைய WWE என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது WWE சொல்கிறாங்க அப்படிங்கிற இப்போ வந்து நம்முடைய ஏஞ்சலோ டாக்கிஸ் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ வந்து WWE இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி நம்முடைய மாண்டஸ் போர்டும் இருக்காரான்னு தெரியல. ஆனாலும் இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து ஒரு சிங்கிள் ஒரு புஷ்ஷில் வந்து நான் போக போகிறேன் அப்படிங்கிறத வேணான்னு சொன்னால், இதே நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அது நான் வந்து சிங்கிள் ரன்னில் வந்து நான் வந்து வரப்போகிறேன் அப்படிங்கிறத நம்மளுடைய மாண்டஸ் போர்டை வந்து இப்போ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து நம்முடைய WWE வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டுக்கான ஒரு சிங்கிள் ரன்னை வந்து இப்போ வந்து நம்முடைய WWE வந்து தொடங்கிட்டாங்க. அவருக்கான ஸ்டோரி லைன் ஸ்கிரிப்ட் எல்லாத்தையுமே வந்து நம்முடைய WWE வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. சரி, அப்போ வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டுக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்டோரி லைனை வந்து இப்போ வந்து நம்முடைய WWE வந்து தர போகிறாங்க அப்படின்னா, வேறு எந்த விதமான ஸ்டோரி லைன் இல்லை. அதாவது இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் அண்ட் ரூமர்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது அந்த ஒரு சிங்கிள் ரன்னில் வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்ல, அந்த ஒரு சிங்கிள் ரன்னில் வந்து நம்முடைய விசன் ஃபேக்ஸில் வந்து நம்மளுடைய மாண்டஸ் போர்டு வந்து ஆட் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து நம்மளுடைய ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து ரிட்டன் ஆகியிருப்பார். ரிட்டன் ஆகி நம்மளுடைய சிஎம் பங்க், அதாவது வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனான நம்முடைய சிஎம் பங்கை வந்து நம்மளுடைய அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து அட்டாக் பண்ணிவிட்டு உடனே வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் நடந்த மண்டே நைட்டில் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிச்சுல, அந்த மண்டே நைட்டில் வந்து நம்முடைய லோகன் பாலுக்கும் நம்முடைய ரே மிஸ்டீரியோக்குமான ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சல் வந்து ஆச்சு. அப்போ வந்து அதே நேரத்தில் வந்து நம்முடைய லோகன் பால் வந்து நம்முடைய மிஸ்ட்ரியான, அதாவது நம்முடைய ரே மிஸ்டீரியோ வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கன்னு வர்றப்ப அந்த இடத்துல வந்து நம்முடைய லோகன் பாலுக்கு முன்னாடி வந்து நம்முடைய அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்மளோட ரே மிஸ்டீரியோவை வந்து அட்டாக் பண்ணி நம்முடைய சிஎம் பங்குக்கு எப்படி வந்து ஒரு ஸ்டன்னரை கொடுத்துட்டு போனாரோ அதே மாதிரி நம்முடைய ரே மிஸ்டீரியோக்கும் ஒரு ஸ்டன்னரை கொடுத்துட்டு அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து அந்த இடத்த விட்டு ஓடி இருப்பார். அதுக்கப்புறம் அதே மண்டே நைட்டோட மெயின் ஈவெண்ட்டை வந்து நம்முடைய லோகன் பால் விசஸ் நம்முடைய எல்ஐ நைட்டுக்கான ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்சில் வந்து நம்மளுடைய அதே நம்முடைய லோகன் பாலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து அதே மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து வந்திருப்பார். வந்து நம்மளுடைய எல்ஐ நைட்டுக்கு வந்து ஒரு ஸ்டன்னர், அதாவது அதே கமெண்ட்ரி டேபிளில் வந்து நம்மளுடைய அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய எல்ஐ நைட்டுக்கு வந்து ஒரு ஸ்டன்னரை போட்டு அதே மாதிரியே போயிட்டார். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ WWE-ல ஒரு ஓன் பிளான் என்னவா போயிட்டுருக்கு அப்படின்னா, அதாவது யாரெல்லாம் வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து மோதுறாங்களோ அவங்கள வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. இதே சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட டீமுக்கும் நம்முடைய பிராக் லெஸ்னரோட டீமுக்கு வந்து ஒரு மேட்ச் நடந்துச்சுல்ல, அந்த சர்வைவர் சீரிஸில் நடந்துச்சு. அதில் வந்து நம்முடைய பிரான் பேக்கரோட அந்த ஒரு டீமை வந்து வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்மளுடைய சிஎம் பங்கை வந்து அட்டாக் பண்ணார். அந்த ஒரு இதை பயன்படுத்தி நம்முடைய பிரான் பேக்கர் வந்து அந்த சர்வைவர் சீரிஸ் மேட்ச் வந்து நம்முடைய பிரான் பேக்கர் வந்து வின் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இப்போ நடந்த அதே மண்டே நைட்டால் வந்து நம்முடைய லோகன் பாலும் இப்போ வந்து அந்த ஒரு விஷன் ஃபேக்ஷனில் தான் இருக்கார். அது நம்முடைய பிரான் பேக்கர், பிரான்சன் ரீடு, நம்முடைய லோகன் பால், அதுக்கப்புறம் நம்முடைய பால் ஹேமன் இவங்க தானே இருக்காங்க. அதே மாதிரி திரும்ப வந்து நம்முடைய ரே மிஸ்டீரியோக்கும் நம்முடைய லோகன் பாலுக்கான ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சலாக வரப்போ அந்த இடத்துல வந்து நீ வந்து விஷன் ஃபேக்ஷனில் இருக்க மெம்பர்ஸே வந்து நீ வந்து எதுக்குறியா, நீ வந்து அவங்க கூட வந்து எதிர்த்து நிற்கிறியா அப்படிங்கிறக்காக அதை வந்து வார்ன் பண்ணுற விதமாக வந்து அதே மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய ரே மிஸ்டீரியோ வந்து அட்டாக் பண்ணுறாரு. அதே மெயின் ஈவெண்ட் வந்து நம்முடைய லோகன் பாலுக்கும் நம்முடைய எல்ஏ நைட்டுக்கான ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்லேயும் வந்து அதே நம்முடைய விஷன் ஃபேக்ஷனோட அந்த ஒரு டீம் மெம்பரான நம்முடைய லோகன் பாலை வந்து வின் பண்ண வைக்கணுங்கிறக்காக அதே மாதிரி அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிட்டார். அதாவது ஆல்மோஸ்ட் வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்மளுடைய விஷன் ஃபேக்ஷனுக்கு அகென்ஸ்டாக, அதாவது விஷன் ஃபேக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் எல்லா விஷயத்தையும் இப்போ வந்து நம்மளுடைய அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருச்சானாலும் இப்போ வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யார், மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படின்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யாருப்பா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ஆஸ்டின் தெரியாதா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுச்சு, செத் ரோலின்ஸ் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் நம்முடைய ஜான் மாக்ஸ்லி இருப்பார், எல்ஏ நைட் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட அப்டேட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா இருப்பார், நம்முடைய ஏஜே ஸ்டைல் இருப்பார், ரேண்டி ஓட்டன் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ரூமர்ஸ் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கானாலும் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக வந்து எதனால் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யாருப்பா, அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யாருப்பா அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு குழப்பத்தோட வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கானாலும் இது ஜூன் 5ஆம் தேதி நடக்க போகிற அந்த மண்டே நைட், அதாவது நம்முடைய அதாவது ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற அந்த மண்டே நைட்டில் வந்து நம்முடைய மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படிங்கிறத வந்து நம்மளோட டபுள் டபுள் வந்து ரிவீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கானாலும் அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து லீக் ஆகிருக்கு. அது யார் அப்படின்னா அது வேறு யாரும் இல்லை, நம்முடைய ஆஸ்டன் தெரியோ, நம்முடைய எல்ஐ நைட்டோ, ரேண்டி ஓட்டனோ, ஜான்சனாவோ, இல்லை ஏஜே ஸ்டைலோ அப்படிங்கிற மாதிரி வேறு யாரும் இல்லையா. இது வந்து யாராக இருக்குது அப்படின்னா அது வந்து மாண்டஸ் போர்டாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து நான் வந்து சிங்கிள் ரன்னில் வந்து நான் வரல, ஏன்னா ஏஞ்சல் டாக்கிஸ்க்கு வந்து ஒரு சிங்கிள் புஷ்ஷில் நான் போயிட்டு அப்படின்னா ஏஞ்சல் டாக்கிஸ்க்கு வந்து டபுள் டபுள்யூ வந்து மறந்துடுவாங்க, அவளுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தர மாட்டாங்க அப்படிங்கிறக்கா அந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து விட்டுட்டார். ஆனாலும் இப்போ வந்து நான் வந்து சிங்கிள் ரன்னில் வந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டால அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யாருன்னா அது வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு தான். அவருக்கான ஒரு ஸ்டோரியில் தான் நம்முடைய டபுள் டபுள்யூ வந்து இப்போ வந்து மூவ் பண்ணிட்டாங்க. விஷன் ஃபேக்ஸில் வந்து இப்போ வந்து சேர போகிறது யார் அப்படின்னா அதிக பாசிபிலிட்டி வந்து யாருக்காக சொல்கிறாங்க அப்படின்னா நம்முடைய மாண்டஸ் போர்டாக தான் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது 100% இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக வந்து இப்போ சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அதிகமாக சோர்சஸில் சொல்லப்படுற ஒரே ஒரு நபர் யாருன்னா அது வந்து மாண்டஸ் போர்டு. மாண்டஸ் போர்டு அதாவது இப்போ வந்து டபுள் டபிள்யூ இப்போ வந்து கலக்கிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா அது அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் தான். அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யாராக இருக்க வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது அப்படின்னா அது அதிகமாக நம்முடைய ஆஸ்டன் தேரி இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்பர் 1 டாப் 1ல் இருந்தது யாருன்னா நம்முடைய ஆஸ்டன் தேரி தான் இருந்தார். ஆனாலும் இப்போ வந்து அந்த ஆஸ்டன் தேரி கிடையாது. அதாவது அந்த மிஸ்டியான ஒரு பர்சன் யாருன்னா அது முழுக்க முழுக்க அது மாண்டஸ் போர்டு தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறது பட் ஆனால் தெரியல. ஆனாலும் இப்போ மிகப்பெரிய ஒரு அப்டேட் அண்ட் ரூமராக வந்து இப்போ வந்து இன்டர்நெட்டில் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்காருன்னா மாண்டஸ் போர்டு தான் அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன். விஷன் ஃபேக்ஸில் வந்து சேர போகிறது யாருன்னா அது நம்முடைய மாண்டஸ் போர்டு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதே வந்து நம்ம விஷன் ஃபேக்ஸில் வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா நம்முடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன், நம்முடைய லோகன் பால், மாண்ட்ரன், அது நம்முடைய மாண்டஸ் ஃபோர்டு, இவங்க எல்லாருமே 4 பேருமே வந்து நம்முடைய பால் ஹேமனோட காய். அதாவது இவங்க வந்து 4 பேரும் வந்து ஃபியூச்சர் ரெஸ்லராக வந்து இவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுகிட்டு இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மாண்டஸ் போர்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஆனாலும் பட் இல்லை. என்னப்பா நீ வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு கதையை வந்து நீ அடிச்சு விட்றியே அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இன்டர்நெட்டில் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படின்னா அவர் வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டு தான் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே சர்வீஸ் சீரிஸில் வந்து சாரி அந்த விஷன் பாக்ஸில் வின் பண்ண வைக்க அந்த மிஸ்டியான ஒரு பர்சனை வந்தார். திருப்பி வந்து மண்டே நைட்டில் வந்து நம்முடைய லோகன் பாலுக்கு வந்து அகேன்ஸ்ட் நம்முடைய ரேமஸ் ஸ்டுடியோ நிற்கும் ரேமஸ் ஸ்டுடியோ அட்டாக் பண்ணது அதே மிஸ்டியான பர்சன் தான். நம்முடைய லோகன் பாலுக்கும் நம்முடைய எல்ஐ நைட்டுக்கான மேட்ச்சில் வந்து அந்த லோகன் பாலோட டீமை வந்து வின் பண்ண வைக்கணும், எல்ஐ நைட் அது நம்முடைய விஷன் ஃபேக்ஷன் வந்து வின் பண்ண வைக்கணும். அந்த மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய எல்ஐ நைட்டை அட்டாக் பண்ணார். எதுக்காக இது எல்லாமே பண்ணணும்? ஏன்னா முழுக்க முழுக்க விஷன் ஃபேக்ஷன் வந்து இணையணும். விஷன் ஃபேக்ஷனை வந்து எதிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் டாக்காக வந்து இப்போ வந்து சொல்லிட்டானால அது முழுக்க முழுக்க நம்முடைய மாண்டஸ் போர்டாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்முடைய மாண்டஸ் போர்டாக இருக்குமா இருக்காது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.